வணக்கம் மக்களே. காலையில் மாடியில் வந்து மாடிகளெல்லாம் சுத்தம் பண்ணி செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு பூக்கள் எப்படி நிற்குதுன்னு பூக்களை வீடியோ எடுக்கிறேன். பாருங்க, இந்த பூ தான் கலர் சூப்பராக இருக்கா? நாலு பூ பூத்துருக்கு. பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு, தெத்திப்பூ, இதில் எல்லாம் பூக்கள் குறைஞ்சிட்டு. டேபிள் ரோஸு, சங்கு புஷ்பம், சன்ஃப்ளவர் மாதிரி ஒரு பூவு. அது என்ன பூன்னு தெரியலை, நாங்கள் ஜினிகான்னு சொல்லுவோம். பாருங்க, ஆலாவிருஷம், வெள்ளை பூசணியில் உள்ள பூவு, மஞ்சள் பூவு. பாருங்க, வெள்ளை கலர் சங்கு புஷ்பம். இது அந்த படர்ந்து நின்னதெல்லாம் வெட்டி தள்ளிட்டேன். மெக்சிகோ பாருங்க, லவ் பேர்ட்ஸு, டேபிள் ரோஸு. இது வெள்ளை கலரில், பர்பிள் கலரில், வாடாமல்லி கலரில், செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று, அங்கே ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு. மூணு பூ செம்பருத்தியில் பூத்துருக்கு. இங்கே மெக்சிகோ, இங்கே நீல கலரில் ஒன்று விரிஞ்சிருக்கு. இது ஒன்று விரிஞ்சிருக்கு. டெய்ஸி, சுகருக்குள்ள பூ. பத்தியெல்லாம் நேற்றைக்கு சாயங்காலம் விரிஞ்ச பூக்கள், விரிஞ்சதும் வாடி அப்படி நிற்கி. இது மெக்சிகோ. தெத்தி மயில் மாணிக்கத்தில் உள்ள பூக்களை பற்றியெல்லாம் மயில் மாணிக்கம். கோழி கொண்ட அழகி, அங்கே ஒரு மஞ்சள் பூ, இங்கேயும் கோழி கொண்ட அழகி, இங்கே மஞ்சள் பற்றியெல்லாம் கேசவர்த்தினி, சந்தன கலரு, சிகப்பு, இந்த பூ மஞ்சள் கலர். வணக்கம். இன்றைய பூக்கள். வணக்கம்.